அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava YouTube சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான ஒரு பழனி திருப்புகழ் தான். ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான திருப்புகழை கேட்காதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான திருப்புகழும் கூட. இந்த பாடலை பாடினாவே கட்டாயம் வந்து முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு ஏற்கனவே வந்து கிடைச்சிருக்கும். நான் அவ்வளோ ஒரு எளிமையான பாடல், பட் ரொம்ப சந்தம் நிறைந்த பாடல், ரொம்ப அழகான பாடலும் கூட. ஸோ இதை படிக்கிறவங்க ஒவ்வொருத்தருமே அதை வந்து அனுபவித்து பாடியிருப்பீங்க, அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இதுவே இன்கேஸ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறீங்கனாலும் கட்டாயம் வந்து இதனுடைய பலனை தெரிஞ்சுக்கிட்டு பாடுங்க, பொருளையும் தெரிஞ்சுக்கிட்டு பாடுங்க. ஓகேங்களா? இந்த பாடலை நீங்கள் கேட்டாவே வந்து உங்கள் நினைச்ச காரியம்லாம் கட்டாயம் வந்து நீங்கள் தொடர்ந்து படிக்க படிக்க நீங்கள் நினைச்ச காரியம்லாம் கட்டாயம் நடக்கும். ப்ளஸ் வந்து ஒரு தெளிவு பிறகும் முருகப்பெருமான் கட்டாயம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கனவுல வந்து காட்சி தருவார். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பாடலுடைய பொருள் வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில், அதாவது இந்த பாடல் முடிஞ்சு நான் கொடுத்துருக்கேன் விளக்கத்தை. ஸோ மறக்காமல் பாருங்கள். என்னுடைய எல்லா வீடியோவிலும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எந்த ஒரு பாடல் நீங்கள் படிக்கிறதா இருந்தாலும் சரி, மந்திரங்களை படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஸோ அதோடைய பொருள் தெரிஞ்சுட்டு படிங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ தான் அந்த முழு பலன் கிடைக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆறுமுகம் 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 என்று போதி. ஆறுமுகம் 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 என்று போதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையனமான உனது இன்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேல நீ நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடு மடங்கள் வேலா.
நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடு மடங்கள் வேலா. சீறி வரும் மாறவுணன் ஆவியுனும் ஆனை முக தேவர் துணைவா சிகரி அண்ட கூடம். சீறி வரும் மாறவுணன் ஆவியுனும் ஆனை முக தேவர் துணைவா சிகரி அண்ட கூடன். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசயனமான உனது என்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடு மடங்கள் வேலா. சீறி வரும் மாறவுணன் ஆவியுனும் ஆனை முக தேவர் துணைவா சிகரி அண்ட கூடன். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாடலோட மீனிங்கை பார்க்கலாம். ஆறுமுகம் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு 6 தடவை சொல்கிறார் முருகப்பெருமான். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆறுமுகம் ஆறுமுகம்னு சொல்லிட்டு 6 தடவை வந்து சொல்லிட்டு திருநீர் எடுத்து உடலிலே பூசிக்கொண்டு அணிகின்ற தவசிகளை சொல்கிறாரு. அவர்களுடைய பாதமலர் சூடும் அடியார்கள், அதாவது தவசிகளுடைய பாதங்களை சூடும் அடியார்கள் பற்றி சொல்கிறார். சூடும் அடியவர்களின் பதமே துணை என்று அப்படிப்பட்ட அந்த தவசிகளின் பாதமே துணை என்று நம்பி இருக்கணும் அப்படின்றாரு. தவசிகளும் அந்த தவசிகள் என்ன பண்றாங்களா, அந்த தவசிகள் முருகனுடைய துணையை திருவடியே துணை என்று கடைபிடித்தும் நாளும் ஏறுமயில் வாகன, அதாவது தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குகா சரவணா எனது, அதாவது எப்படி கூப்பிட்றாங்களா, குகனே சரவணனே என்னுடைய ஈசனே அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என மானம் உனது என்று ஓதும், எனது பெருமை உனது பெருமை ஐயா முருகா என்று சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த ஏழைகள் வியாக்குலம், வியாக்குலம் என்றது அவங்களோட மனக்கவலைகள் துயரங்கள். அப்படிப்பட்ட ஏழை அடியார்களின் மன துயரத்தை வந்து இதே தின வினாவில் உனை ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும், அதாவது அந்த பக்தர்களை வந்து குறை அவங்க சொல்லாததுக்கு முன்னே நீ தீர்த்து வைக்கணும் முருகா அப்படின்றாரு. ஏன்னா அவங்க சொல்லி வருத்தப்படாமல் நீ பார்த்துக்கணும் முருகா, அப்போதான் அதுதான் உனக்கு அழகு அப்படின்னு சொல்கிறாரு arunagirinathar. அடுத்து ஏவர் புகழ்வார். அப்போ ஏன்னா அவங்க பிரச்சனையை தான் சொல்லி தான் நீ தீர்க்கணும்னா அப்புறம் உங்களை யார் புகழ்வார்கள் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ, மறைன்றது வேதங்கள் தான் பின் முன்ன என்ன சொல்லும் முருகா அப்படின்றார். அடுத்து நீருபடு மாழை பொறு மேனியவ வேல நீ நீலமயில் வாக உமை தந்த வேலே, அதாவது திருநீறு துலங்கும் பொன்னார் மேனியுடைய, அதாவது சிவபெருமானை நம்ம என்ன சொல்லுவோம், பொன்னார் மேனியனே, அதே பொன் செய்தீர் மேனி அந்த தேவார பாடல்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் முருகன் வேற இல்லை, சிவன் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒரே அவருடைய உருவம் தான் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அச்சேசம் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகப்பெருமான். ஸோ அவர் பொன் செய்த மேனி நீர் அப்படின்றார். அடுத்து நீலமயில் வாக உமை தந்த வேலே, அதாவது அழகிய நீலமயில் வாகனனே உமை தந்த வேலே, உமையால் பெற்ற முருக வேலே, நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடைய, அசுரர்கள் அனைவருடனும் சேர்ந்து என்னுடைய தீய கெட்ட வினைகள் எல்லாம் சேர்ந்து அழியணும் முருகா அப்படின்றார். அடுத்து நீடு தனி வேல்விடு மடங்கள் வேலா, அதாவது நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய முருகப்பெருமானே, அது எப்படி இருக்கா அந்த செலுத்தும் போது அந்த வடவாக்கின மடங்கள் வேளான்னா அந்த அளவுக்கு ஒரு உக்கிரமான ஒரு அந்த அசுரர்களை போர் புரிவது எப்படி இருக்கு, அவருடைய வடவாகினி போன்ற உக்கிரமான வேலனே மடங்கள் வேளான்னு சொல்றாரு. அடுத்து சீறி வரும் மாறவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா. சீறி வரும் மாறவுணன் யாரை சொல்றாரு பார்த்தீங்கன்னா கஜமுகாசுரன்னு சொல்றாரு. அதாவது சூரபத்மனுடைய தம்பியார் சொல்றாரு. அவனை என்ன பண்றாரா, அவனை வதைச்சி அவர் உயிரை உண்ட ஆனைமுக தேவரின் தம்பியே, அதாவது கணபதியோட துணைவா, கணபதியோட தம்பியே தேவர்களின் துணைவா அப்படின்னு சொல்றாரு.
அடுத்து சிகரி அண்டக்கூடம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே. அதாவது இந்த பழனி மலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை சிகரம் எப்படி இருக்கான், வானையே தோன்ற அளவுக்கு இருக்கான். அந்த அளவுக்கு உயரமான பழனி மலையில் அழகு நிறைந்த பழனியில் வாழும் குமரனே என்றார். அடுத்து பழனி வாழ் குமரனே பிரமதேவர் வரதா முருக தம்பிரானே, பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே. அடுத்து முருக தம்பிரானே, முருகனே தம்பிரானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் arunagirinathar. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாடலோடைய மீனிங். இதுவரை என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல்.